வணக்கம் மக்களே, welcome back SVSH Samayal vlogs. இன்னைக்கு நம்ம ஆட்டுத்தலை கறி கிரேவி தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு ஆட்டோட தலையை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேங்க. இதை நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். க்ளீன் பண்ண ஆட்டு தலையை இதுல போட்டுடலாங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதை போட்டுக்கலாம். தக்காளியும் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மட்டன் மசாலா. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிடலாம். 5 விசில் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். 5 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். சின்னதா 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம். 4 கிராம்பு, சின்ன கல்பாசி, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இல்ல 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச ஆட்டு தலைக்கறியை இதுல சேர்த்துக்கலாம். கொதிச்சு இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டுங்க. பாருங்க, நல்லா சுண்டி வந்துருச்சு. 2 ஸ்பூன் மிளகு பவுடர் சேர்த்துக்கிறேங்க. மிளகு தூள் போட்டு வந்து நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே கொத்தமல்லி போட்டு இறக்குனா பாருங்க, சூப்பரா ஆட்டு தலைக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.